வடலூர் நகர்ப்புற பகுதியில் அடிக்கடி ஏற்படும் திடீர் மின்வெட்டால் பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் அவதி கடலூர் மாவட்டம் வடலூர் நகர பகுதிகளில் முன்னறிவிப்பின்றி அடிக்கடி ஏற்பட்டு வரும் மின்வெட்டு காரணமாக பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் அவதியடைந்து வருகின்றனர் கடந்த சில தினங்களாக மாலை நேரங்களில் தொடர்ந்து முன்னறிவிப்பின்றி மின்வெட்டு ஏற்பட்டு வருவதால் வடலூர் முழுவதும் இருள் சூழ்ந்து காணப்படுகிறது நகர பகுதிகளில் கடை வைத்திருக்கும் வணிகர்கள் இந்த மின்வெட்டினால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர் மேலும் கோடை வெயில் வதைக்கும் நிலையில் முன்னறிவிப்பின்றி அடிக்கடி ஏற்படும் மின்வெட்டு தடையால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர் வடலூர் இயக்குதல் மற்றும் பராமரிப்பு அலுவலகத்திற்கு செயல்பட்டு வரும் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள மின் இணைப்புகளை உள்ளடக்கிய பகுதிகளில் இதுபோன்ற சம்பவம் கடந்த சில நாட்களாக தொடர்கதையாகி வருவதாக வணிகர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர் எனவே மின் வாரிய அதிகாரிகள் பொதுமக்களின் நலன் கருதி முன்னறிவிப்பின்றி மின்தடை செய்வதை தவிர்க்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது நியூஸ் கியூ செய்திகளுக்காக குறிஞ்சிப்பாடி செய்தியாளர் தனுஷ்